ஆ
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
என் கொழுந்தனார் வேற அங்க அழைக்கிறார். அங்க தெரியுறாரா?
லைவ் ஓப்பன் ஆயிருச்சு.
அவர் தான் என்னோட கொழுந்தனார். அடிச்சு புடுவேன்னு விரட்டுறாரு.
சரி, என்னமோ சொல்றார், வாங்க போய் கேட்கலாம்.
ஆமா.
ம், இன்னைக்கு என்ன
இவங்க ஒரு ஆள் குளிச்சுட்டு போறாங்க.
இவங்கெல்லாமே கோழி குஞ்சு அடையறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இங்க பாருங்க.
கோழி குஞ்செல்லாம் தூங்க போறாங்க.
ஆ ஆ இந்தா.
இவங்களை தூங்க வைக்கணும். அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கோழி குஞ்சு தூங்குறதுக்கு நாங்க போய் இப்ப இந்த பஞ்சாரத்தை இப்படி தூக்கி வைக்கணும். தூக்கி வச்சா இவங்க எல்லாம் உள்ள போயிடுவாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் நாங்க மூடி விட்டுருவோம். சரிங்களா? இன்னொன்னு உங்கள்கிட்ட என்ன காட்டுறோம்னா, எங்க மாடெல்லாம் பால் கறந்தாச்சு.
தண்ணி தோலை இந்த லைவ் போய் காட்டுறீங்களா?
இதுக்கு பால் கறந்தாச்சு. இன்னும் வந்து அறுத்து வச்சிருக்க தட்டை வெயிட் பண்றாங்க. அறுத்து வச்சிருக்க தட்டைக்காக.
சிட்டுக்குருவி கூ முட்டை முட்டை சிட்டுக்குருவி முட்டை இருக்கு.
ஆ, எங்க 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 எனக்கு எங்கல தெரியல.
சிட்டுக்குருவி இந்தா இங்க பாரு, இந்தா இந்தா அங்க பாரு, தெரியுதா? சரி, அங்க காட்டல. இங்க பாருங்க, சிட்டுக்குருவி பாருங்க, முட்டை வச்சிருக்கு.
எங்கல எங்க? ஏ ஆமா
நீ நில்லு, இந்த இடத்துல பாருங்க. இந்த இதில் நாங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ஆமா, உங்களுக்கு கா தெரியுதா?
இந்த அங்க பாருங்க, தெரியுதா? போய் பாரு,
ஏ போற அவங்களுக்கு தெரியுதா? நான் தெரியுது, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
தெரிஞ்சிருக்கும். இப்போதான் பறந்து ஓடிச்சு.
ஆ,
இங்க பாருங்க, எவ்வளோ அழகா சிட்டுக்குருவி கூடு கட்டி உடைச்சு உடைச்சில விட மாட்டேன். விடு விடு, முட்டை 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 இழுக்க, இலைய பிடி, இலைய இழுக்காத, முட்டைக்கு கூடு கிஞ்சு பெஞ்சு போகுதுண்ணா.
இது கூட தெரியல அங்க அதுக்குள்ள வீடியோல.
இங்கே தெரியுதியா? தெரியுதான்னு பொறுப்பு தெரியுதா?
ஆ, முட்டை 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 முட்டை
தெரியுதா? முட்டை தெரியுதா? கையை நீ பிசை, நீ விடு, நீ முட்டை தெரியுதுல?
முட்டை தெரியுதா? முட்டை தெரியுதா?
சரிங்க. சிட்டுக்குருவி கூடு கட்டி முட்டை வச்சிருக்கு இந்த இடத்துல.
ஆமாங்க,
இதை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
நாங்க அங்க பெரிய கூடு கட்டியிருக்கோம். சிட்டுக்குருவி இதுக்குள்ள சின்ன கூடு கட்டியிருக்கு.
ஆமாங்க, இதை கவனமாக பார்த்துக்கணும்.
ஆமா,
இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கு பாருங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஓட்டை போட்டு அதில் பஞ்சு மாதிரி வச்சு நல்லா சூப்பராக கட்டியிருக்கு. இதை நாங்கள் வந்து நல்லா பத்திரமா பார்த்துக்கணும்.
அது ஏற்கனவே பறந்து போயிடுச்சு. முட்டை மட்டும் தான் இருக்கு, வந்துரும்.
ஓகேங்க. இப்போ அன்னைக்கு நாங்கள் அன்னைக்கு வெங்காயம் நட்டுருந்ததை பார்த்துருப்பீங்க.
வெங்காயம் நட்டு இன்னையோட இது நட்டு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நட்டோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கு. நான் ஞாயிற்றுக்கிழமை நட்டோமா? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஆறு நாள் ஆயிடுச்சு இந்த பயிர் நட்டு.
தெரியுதான்னு பாரு கேமரால.
கேமரா தெரியுது தெரியுது.
ம், தெரியுதா?
இது வந்து ஆறு நாள் பயிர். எவ்வளோ பெருசுக்கு வந்திருக்கு பாருங்களேன், பாருங்களே, இவ்வளோ தண்டி வந்திருக்கு.
ஆறு நாள் பயிர்
என் விரல்ல இவ்வளோ தண்டி வந்திருக்கு. ஆறு நாள் பயிர்.
எல்லாம் நல்லா முளைச்சிருச்சுங்க.
இது வந்து எட்டு நாள் பயிர்.
ம்
இங்க எட்டு நாள் பயிர் காட்டு.
ம் இது ஆறு நாள், இன்னும் ஒரு இன்னொன்று வந்து எட்டு நாள் பயிர் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்க.
ஆமா, இது வந்து வெள்ளிக்கிழமை நட்டதுங்க. இது
ஸோ இது எட்டு நாள், ஆனால் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆனது. அதனால பாருங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு தெரியுதா?
எட்டு நாள்ல எவ்வளவு பெருசு வந்திருக்கு பாருங்க.
ம் பாருங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு.
இங்க பாருங்க,
எட்டு நாள் பயிர் இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
எட்டு நாளுக்கு எவ்வளவு பெருசுக்கு வந்திருக்கு. இப்பயே லைட்டா இந்த சைடு காட்டை கட்டிருச்சு. நாளான்னைக்கு பார்த்தோன்னா ஃபுல்லா காட்டை கட்டிரும்.
நல்லா பெருசாக தெரியுது. ஓகேங்களா? நல்லா வந்திருக்கு. அப்புறம் கமெண்ட்
இது வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தது வந்து அந்த அண்ணா பேர் என்ன? அந்த அண்ணா பேர் திருச்சி மார்க்கெட்டு, காந்தி மார்க்கெட்ல இருந்து அண்ணா வாங்கி கொடுத்தாங்கல்ல.
பெருமாள் பிகேஎம்
ஆ, பிகேஎம் பெருமாள் அண்ணா தான் எங்களுக்கு. நாங்க அவங்கள்ட்ட சொன்னோம், அவங்க எங்களுக்கு வாங்கி தந்தாங்க,
அவங்க உடனே விதை வெங்காயம் திருச்சியிலேருந்து அனுப்பி விட்டாங்க.
அனுப்பி விட்டாங்க.
இன்னமும் காசு கூட கொடுக்கல.
இன்னும் காசு கூட கொடுக்கல, கொடுக்கணும்.
ஓகேங்க. ஓகே. பி அந்த திருச்சி மார்க்கெட்டில்
காந்தி
காந்தி மார்க்கெட்டில் பிகேஎம் அப்படின்ற கடை க வந்து அவங்க வச்சுருக்காங்க.
கடை வச்சிருக்காங்க. அவங்க வந்து கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி எல்லா கடை மண்டி கடை வச்சிருக்காங்க.
மண்டி கடை வச்சுருக்காங்க.
நாங்களுமே அவங்களுக்கு முருங்கைக்காய் வந்து ரெண்டு வாட்டி போட்டு விட்டோம்.
அவங்க தான் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க.
ரெண்டு வாட்டி கத்திரிக்காய் ஒரு வாட்டி, முருங்கைக்காய் ரெண்டு மூணு வாட்டி போட்டு விட்டுருக்கோம் அவங்களுக்கு.
ம் ஓகேங்களா? அடுத்து
ஏன் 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 ஏன்
மாரி தமிழன், அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். இந்த என் பையன் வந்து உங்கள்ட்ட வரானா, என் பையன் வந்து உங்கள்ட்ட வரானா, அவனும் வீடியோக்குள்ள வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான்.
அப்புறம் கணேஷ், ம் ஆ சொல்கிறா.
ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
என்ன படிக்கிறீங்க?
ஆறாவது.
எத்தனாவது படிக்கிறீங்க?
எல்லா லை
ஆர் என்ன படிக்கிற, அப்புறம் எத்தனாவது படிக்கிற, ரெண்டும் ஒண்ணுதான் குமார்.
ரெண்டு ஒன்று தான். ஐயோ சரி. அப்புறம் super, I love you, good night, Singapore happy.
பா எல்லா லைன்லையுமே இதே தான்ப்பா கேக்குற.
ஓகேங்க.
எங்களுக்கு பயங்கரமா குளிருதுங்க.
முகமது, காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது.
காத்து வருது.
ஹாய்
காத்து சிலு சிலு சிலுவென காற்று அடித்து கொண்டே இருக்கிறது.
தங்கச்சி மச்சான் எப்படி இருக்கீங்க? குட்.
அது சாங் சாங்.
மச்சான் நல்லாதான் இருக்கார், தங்கச்சி நானும் நல்லா இருக்கேன்.
முருங்கை பூ வேணும் கொடுப்பீங்களா?
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க. ஏன் ஹைட்டாக வந்துட்டேன்?
நானா கரையில நின்றுருக்கேன்.
சரி சரி ஓகே. நான் இப்போ அவங்க ஹைட்டில் இருக்கேன், நான் பள்ளத்தில் இருக்கேன். உன் யூடியூபில் இரவு உடவை உடையை தவிர்க்கவும்.
இல்லைங்க, நான் தாங்க ஹைட்டா இருக்கேன். நானா?
ஐ.
ஏங்க உங்களுக்காக ஒண்ணு சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். கட்டி எடுத்தேன் கட்டி எடுத்தேன். அப்புறம் வந்து கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணேன்.
கர்ப்பப்பை
சேரீ கட் கட்டணும்னு ஆசை தான். ஏன்னா கட்டினேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சேரீ வந்து கிச்சனை இழுத்து கட்டினா தான் நிற்கும்.
அந்த இடத்துல மூணு டைம் பக்கமாக சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
அந்த மூணு நாலு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஃபேமிலி பிளானிங் ஒரு டைமு கட்டி
ஓப்பன் சர்ஜரி, அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் நீளமாக ரொம்ப கிழிச்சிருப்பாங்க.
அதை ஓப்பன் பண்ணி பண்ணனால அதனால் சேரீ கட்டுனா எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டேங்குது, வலி எடுக்குது, அடிவயிறு வந்து வலிக்குது.
மெஷின்னா கூட லைட்டாக சின்னதாக தான் பண்ணியிருந்திருப்பாங்க.
அதனால தான் நான் சேரீ கட்டுறத சாரி கட்டுறது இல்ல, எப்பயாவது தான் கட்டுறேன்.
ஓகே, இனிமேல் ஃப்யூச்சரில் சொல்லியிருக்கேன். நாங்களும் வீட்லேயும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த காட்டன் சேரீ கூட வாங்கி ரெகுலராக கட்ட சொல்லியிருக்கோம்.
கட் கட்டுறது பிரச்சனை இல்லை.
ஃப்யூச்சரில் கட்
எனக்கு கட்டுனா அது வந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கட்டுனா தெரிஞ்சுக்க மாட்டேங்குது.
டிவி பார்த்தால் டிவி யூடியூப் இல் இரவு உடைய தவிர்க்கவும்.
ஃபுல் டைம் காட்டுக்குள்ளே இருக்கப்போ ஃபுல் டைம் கட்டிகிட்டே இருந்தோம்னா எனக்கு வந்து வயிறு வலிக்கிற மாதிரியே இருக்குது.
ம்
அடி வயிறு பயங்கரமாக வலிக்குது.
I am fine.
அதனால் கொஞ்சம் நான் சேரீ கட்டுறதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன்.
ஓகே, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ரெடி பண்ண சொல்லியிருக்கேன்.
அதனால தான் கொஞ்சம் என் வயிறு வலி வயிறு வயிறு வலிக்காம இருந்துச்சுன்னா ஓகே.
ஃப்யூச்சரில்.
இப்போ எங்கேயாவது போனால் வந்தால் மட்டும்தான் கட்டுறேன். போ அதுவும் அங்கேருந்து இங்கே வந் இப்போ ஊருக்கு போனோம் அப்படின்னா இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போன உடனே கழட்டிட்டு நைட்டி போட்டுக்குவேன். அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வந்தோடனே கழட்டிடுவேன். அங் இப்போ போகிறது வர்றது மட்டும்தான், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான்.
சரி, ஓகே ஓகே ஃப்யூச்சரில் வந்து காட்டன் சாரீ வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ண சொல்கிறேன்.
ஆ
கொஞ்சம் அந்தளவுக்கு வலிக்காத மாதிரி. ஓகேவா?
ஓகே
சரி, ஓகேங்க. ஃப்யூச்சரில் வந்து வந்து இரவு நேர உடையை வந்து மாற்றிக் கொள்கிறேன்.
சரிங்க, நான் ட்ரை பண்ணுறேங்க.
மாற்றிக்குவாங்க சீக்கிரமாக. ஏன் இப்போ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கு? ஒன்று அங்கிட்டு போ, இல்லைன்னா இங்கிட்டா வந்து நெல்லு. இளமதி சிவகுமார் ஹாய். கோபிகிருஷ்ணன், நான் ஏழாவது லைக் போட்டேன்மா.
நன்றி அண்ணா.
சஹி தர்ணீஸு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத, செல்லு கொடு. அப்புறம் சஹித் கஸ்தூரி நண்பர்களே, நூற்றி அறுபத்தஞ்சு பேர் லைவ் லைவ்ல இருக்காங்க. நான் எட்டாவது லைக்கு விழுந்தேன்னா தயவு செய்து தங்கச்சிக்கு ஒரு லைக் போட்டு ப்ளீஸ். ஓகே, லைக் போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விளையாட்டுன்றவங்க மெசேஜ் பண்ணிட்டு டிலேட் பண்ணிட்டீங்க, என்னன்னு தெரியல. டிலேட் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. ஓகே,
சிலு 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 சிலுன்னு பயங்கரமா காத்தடிக்குதுங்க. உங்க ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி காத்தடிக்குதுங்களா?
அப்புறம் ஹாய்க்கா, நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். உங்களோட வீடியோ எல்லாமே நான் பார்த்து இருப்பேன். அஸ்வின் ரீல்ஸ் சேனல் திறக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஓகே, அஸ்வின் ரீல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், பார்க்குறோம்.
பண்றோம்.
கமெண்ட் பண்ணுங்கள். குளிராக இருக்கிறது. ஆமாங்க.
பயங்கரமா குளிருதுங்க.
விவசாயம் எப்படி இருக்குது இப்போ? நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
பாரதி டிவி, பாதல் டிவி, ஓகே சகோதரி, இவங்க தான் கேட்டாங்க. ஹாய் கஸ்தூரி, சுடிதார் போட்டு கொள்ளலாமே.
என்ன கேட்டாங்க? சுடிதார் இவங்க வாங்கி தர மாட்டாங்க.
ஓகேங்க, ஃப்யூச்சரில் அப்டேட் ஆக சொல்கிறேன், ஆகிக்கலாம். பூங்கொடி கஸ்தூரி குமார், இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இரவு வணக்கமாக போகுதுங்க. மாலை வணக்கம் முடிந்து.
ஓகே, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் விடாமல் பார்ப்பேன், கமெண்ட் பண்ணுவேன். ஓகே, தெரியும் பூங்கொடி, நாங்களும் பார்ப்போம் உங்களோட கமெண்ட்டு. அப்புறம் கே கே உடம்பு பார்த்துக்குங்க சிஸ்டர்.
கே கே பள்ளி.
ம் ஓகே, நிச்சயமாக. தமிழன் ட்ரக் டிரைவர் உடம்பு பார்த்தீங்க. ஓகேங்கண்ணா, சரி. விவசாயம் எப்படி இருக்குமா? வணக்கம் சிஸ்டர், உடம்பு சரியில்லையா? இல்லை, குளிர் குளிர் காற்று இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும்.
உடம்பெல்லாம் நல்லா இருக்கு. குளிரு சிலு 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 சிலு. பாருங்க தென்னை மரம்லாம் எப்படி ஆடுது பாத்தீங்களா?
அதனால்
சிலு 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 சிலுன்னு பயங்கரமா காத்தடிக்குது. அதனால எனக்கு கொஞ்சம் குளிருது.
கை வேற வலிக்குது. அப்புறம் நானும் ஒரு விவசாயம்தான். ஓகே, அங்கே எங்கே போகிறாங்க பாருங்கள், லைட்டு போட போகிறாங்க. லைட் போடாமல் இருக்காங்க, வந்துடுவாங்க. I am always like your videos Kasthuri. Okay, தேங்க்யூங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இபி பெட்டி பொறும் சூப்பர் போரை அப்படியே காட்டிடல. கமெண்ட் நிறையா வந்துகிட்டே இருக்குது. ஓகே, என் ஆறு உயிர் தங்கை எங்கள் வீட்டு பிள்ளை. என் ஆயிரம் ஆறு உயிர் தங்கை எங்கள் வீட்டு பிள்ளைய வீட்டில் இருமா? வீட்டில் எல்லோரும் நலமா? சாப்பிட்டாச்சா? உங்களுக்கு உனக்கு என்றென்றும் இறைவனின் ஆசி தொடரும். உன் லட்சியங்கள் நிறைவேற நிறைவேறி நீண்ட காலம் சுகத்துடன் வாழணும்.
<laughs> நன்றி அண்ணா.
சிரிக்கிற
நீங்க என்ன வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி.
ம்
சரிங்களா? நீங்க இவங்க படிச்சதை கேட்டு மெய் மறந்து நின்னுட்டேன்.
மெய் மறந்துட்டாங்க. உங்கள் சேனல் உலகம் முழுவதும் போய் கொண்டிருக்கிறது. நன்றிங்க. லைவ் இருக்கும் அனைவரும் இனிய மாலை வணக்கம். ஓகேங்க. நான் ரம்யா இருந்து முதல் முறை கமெண்ட். நீங்கள் படிக்கவில்லை சிஸ்டர் பிரதர். ஐயோ, அருள் அருள் சாய் அருள் சாய் இல்லைங்க, படிச்சிட்டேங்க. மாரியப்பன் ஹாய் அண்ணா ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். நீ கொஞ்சம் படிக்கலாமே.
இல்ல எனக்கு இந்த இடத்துல லைட்டா புண்ணு இருக்கா, டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, பேசுறப்பே வலிக்குது.
ஓகே ஓகே. வணக்கம் கஸ்தூரி குமார், கரூர் தான். உங்களை பார்க்க முடியுமா?
வணக்கம். கரூர்ல எந்த இடம்னு சொன்னா கொஞ்சம் சொன்னா பரவாயில்ல.
ஸோ நாங்கள் குஜிலியம்பாறை தான். வந்தீங்கன்னா நேராக கூட வந்து கை வலிக்குது.
இந்த சைடு வா. அதனால இந்த சைடு வந்து
ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து நம்மளோட போர்வெல்.
போர் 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 போர்.
பின்னால் சென்டரில் தெரியுது போர்வெல்லு. இது இது போர்வெல், இது இபி மரம், அது ஸ்டார்டர் பெட்டி. ஓகேங்களா?
ஆமா, அதுக்குள்ள ஆற்று பெட்டி அதுக்குள்ள போய் பச்சை கலர் பட்டன் அமுத்துனாதான் மோட்ரு டுர்ருன்னு தண்ணி ஓடும்.
வரும்போது கை வச்சுட்டேன். சரி சரி, சாப் ஆமாம், ரெண்டு பேரும் காத்துல என்ன பண்ணுறீங்க?
உங்கள்ட்ட பேசலான்னு வந்திருக்கோங்க.
லைவ் தங்கச்சி மச்சான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
யார் இவங்க? வந்து சிங்கப்பூர்கார அண்ணன்.
ஆறு சிங்கப்பூர் சார் ஆறுமுகம் ம் உங்கள்கிட்ட ஃபோனில் ஒரு டைம் பேசணும் வாட்ஸ்அப்பில்.
ஆமா, சிங்கப்பூர்காரங்க. அதுக்கப்புறம் நீங்களும் பேசல, நாங்களும் விட்டுட்டோம். சாரி.
சார், என்ன கஷ்டம் வந்தாலும் விவசாயத்தை விட்டு விடாதீர்கள்.
எங்களுக்கு இதானே வேலையே. இதை விட்டுட்டு நாங்க எங்கெங்க போவோம்?
இதை விட்டு நாங்கள் எங்கே போக போகிறோம்?
எங்களுக்கு அந்த முருங்கைக்காடு, வெங்காயக்காடு, கத்திரிக்காடு இதாங்க எங்க வேலையே.
நான் நாமக்கல் அருள் இன்று நேரலையில் பார்க்கிறேன். வணக்கம். ஓகே, நன்றி. இரநூத்தி அறுபது பேர் லைக் பண்ணுங்க. இரநூத்தி அறுபது பேர் லைக் பண்ணுங்க.
இது என்ன ஐம்பத்தி
மூலிகை சத்யா சொல்லிட்டாங்க. இரநூத்தி அறுபது பேர் லைக் பண்ணுங்க.
இப்ப என்ன இரநூத்தி அறுபது பேரா பாக்குறாங்க. அம் ஐயாயிரத்தி சாரி ஐநூத்தி நாலு பேர் ப இருக்காங்க.
ஐநூறு ஐநூறு பேர் ஐநூறு.
ஐநூத்தி நாலு பேர்.
அண்ணா நலமா? மூலிகை சத்யா.
நலம் நலம், நீங்களும் நலமா அண்ணா?
நான் காஷ்மீர்ல இருந்து பார்க்குறேன் ப்ரோ. ஓகே மகேஷ் காஷ்மீர் மகே
காஷ்மீரா காஷ்மீரா? Good night, good night உங்களுக்கும் good Night.
Shankar Sasikala good night. Okay such channel tell me hi Kasthuri Guruji.
கொஞ்சம் குளிரனால சோர்வா கொட்டாய் வருதுங்க.
<laughs> நல்லா இது வணக்கம் உறவுகளே. மூலிகை சத்யா ஹாய். நலம் நலம் அறியாவல்.
ஐயோ
தஞ்சு சேலம்.
சேலம், எங்களுக்கு சேலம் அப்படின்னாலே நிறைய பேர் இருக்காங்க சேலத்துல.
<laughs> சேலத்தில் நிறைய பேர் இருக்காங்க.
சேலத்துல இருந்து ஜெயலட்சுமி அம்மா எனக்கு புடவை அனுப்புனாங்க.
ம். <laughs> அப்புறம் மற்றும்
அப்புறம் இவங்களுக்கு வேஷ்டி சட்டை அனுப்புனாங்க.
அப்புறம் ஒருத்தவங்க நேர காயத்ரி.
நேரடியா காயத்ரின்னு அப்படின்ற ஒரு அக்கா வந்து வீட்லயே வந்து வீட்டில் இவங்க கால் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தப்ப வீட்டில் வந்து பார்த்துட்டு போனாங்க.
அதனால சேலமுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு இது ஒரு இது இருக்கு.
ஏதோ ஒரு உறவு இருக்கு.
ஆமாம். அங்கே என்ன தண்ணி பிரச்சனை இருக்கா? இல்லைங்க, தண்ணி பிரச்சனையெல்லாம் இல்லை.
மழை வந்தா பிரச்சனை இல்லைங்க, மழை வராட்டி ரொம்ப பிரச்சனை தாங்க. நாங்க நாலு வருஷமா பெரிய கஷ்டப்பட்டோங்க.
என்னன்னா நடக்கும் அவங்க என்னது மாரியப்பன் சூப்பர் கியூட். ஓகே தேங்க்யூங்க. தஞ்சு சேலம், திருச்சி சலீம் ஓகேங்க.
திருச்சி சலீம்,
நான் காந்தி கிராமம், உங்கள் நம்பர் தாங்க.
காந்தி கிராமம், கரூர் காந்தி கிராமம்.
ஓகே, கரூர்னு நினைக்கிறேன். ஓகே,
எங்க வீடியோக்குள்ள போய் நாங்க முருங்கைப்பூக்காக எங்க நம்பர் கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு நீங்க கால் பண்ணலாம்.
இல்லைன்னா கமெண்ட்ல கூட சொல்கிறேன் நானும். ம். ஓகே, முருங்கை ச மூலிகை சத்யா சூப்பர் சொல்கிறாங்க. திருச்சி சலீம் ஹாய், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? செல்வி ஜெகதீஷ் ஐயோ, சிங்கப்பூர்லேருந்து பார்க்குறேன். முத்துக்குமார்,
சிங்கப்பூர்.
தாஜிஸ் சலீம் திருச்சி. ஓகேங்க. யூடியூபில் உங்கள் நோக்கம் என்ன?
நாங்க வீடியோ போடுறோம், நீங்க எல்லாம் பார்த்து எங்களை கொஞ்சம் பெரிய ஆளா ஆக்கி விட்டால். குமார் என்னைய
இதுக்கு மேலே என்ன பெரிய ஆளாகணுமா? போதும், இந்த ஹைட்டே போதும்.
குமார் என்னைய தீவிரமா பாக்குறார்.
ஓகேங்களா? யூடியூப்ல அப்படிலாம் இல்லைங்க. நான் ஏதோ உங்களோட டைம் பாஸ்க்காக ஃபஸ்ட்டு போட்டுருந்தோம்.
நாங்க நாங்க ஒரு விளையாட்டா எடுத்து விட்டோம். நம்மளையெல்லாம் யாரு பார்க்க போறா, எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு ஃபுல் மேக்கப்போட இருப்பாங்க, அவங்களதான் லைக் பண்ணி பார்ப்பாங்க. நாங்க சும்மா காட்டுக்குள்ள இப்படி இதே இப்படியே தான் இருப்போம்.
அது என்ன நோ
நான் தான் எப்பவும் இதே தான்.
விவசாயம் வேலை செஞ்சுட்டே போடுறதுனால போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தா நிறைய பேர் பார்க்குறீங்க.
வேலை செய்யற அலுப்பு தெரியாம இருக்க நாங்க வீடியோ போட்டோம். உண்மையிலே இதாங்க.
அப்புறம் உண்மையாலுமே அப்புறம் கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிச்சது. சரி ஓகேன்ட்டு அதை அப்படியே கண்டினியூஸாக விடாமல் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அப்புறம் நோக்கம்னா அது விவசாயத்தில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் கொண்டு வரலாம்னு ஒரு நினச்சிட்டு இருக்கோம்.
விவசாயத்துல கடலைக்கு பதிலா வெங்காயம் நட போறீங்களா?
கிறுக்குத்தனமாக பேசிட்டு இருக்கோம், சிரிக்காம சரிங்களா? விவசாயத்துலனா இது எப்படின்னா, ஒரு ஏதாவது ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ் அது மாதிரி இருக்கும். அதுக்காக ஏதோ ஒன்று கொண்டு வரலாம், பண்ணலாம்.
நான் சும்மா விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன். உண்மையிலே ஏதோ
நீங்கள் எந்த ஊர்? தமிழ் செல்வன் சேகர் எந்த ஊர்? வாய் டக்குன்னு சொல்லி எனக்கு வாய் வலிக்குது.
நாங்க ஆ திண்டுக்கல். உனக்கு வாய் வலிக்குது, எனக்கு புண்ணு வந்து வாய் வலிக்குது. திண்டுக்கல் நாங்க.
நான் எம் சவுதி வாட்சிங். ஓகேங்க, thank you. T T R cotton என்ன ரொம்ப நாள் ஆளோ காணோம்.
இருக்கோம் இருக்கோம் இருக்கோம். இந்த முருங்காட்டுக்குள்ளேயே இருக்கோம்.
மகேஷ் செல்வரன் ஆர்மி ஹாய், வீடியோ நல்லா இருக்குது. ஓகே, தேங்க்யூங்க. நான் வருவேன் அங்கே உங்களை பார்க்க. சிஸ்டர் கஸ்தூரி குமார் சிஸ்டர் ஓகே.
காந்தி கிராமம் அவங்க தானே?
ம் ஆமாம் தங்கச்சி, வேலை அதிகம்.
ம். அவங்க பேரை நான் நோட் பண்ணிக்க.
V K Raja
V K Raja.
Arumugam அண்ணா, ஆமாம் தங்கச்சி, வேலை அதிகம். இரவு வணக்கம். இரவு இங்கு ஒம்பது மணி அங்கே.
அடேங்கப்பா, இங்க நமக்கு இப்பதான் ஆறரை.
நானும் ஒரு விவசாயி குடும்பம் தான். என்றுமே விவசாயம் தான். மலேசியாவில் ஒர்க் பண்ணுறேன். ஓகே, thank you. உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை. இன்று தான் நேரில் சந்திப்பு. ஓகே, நன்றி. மேட்டூர் மாலதி திருமுருகன் மேட்டூர்லேருந்து பேசியிருக்காங்க.
ம்.
நன்றி, வாங்க. அப்புறம் நீங்கள் குருவாரும் திருவரும் பெற்று வளர்ந்து வாங்க. ஓகே, நன்றி, நன்றிங்க.
உங்க வாக்கு பலிக்கட்டும்.
வையகம் துபாய். ஓகே, ஹாய் அண்ணா, உங்களை மீட் பண்ண
என்னைய திட்டாதீங்க. இப்படி நிக்கிறேனே, எனக்கு பயங்கரமா குளிருதுங்க.
ஓகே, ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஹாய், உங்களை மீட் பண்ண.
தாய். ம்.
ஓகே, மீட் பண்ணலாம். என்ன ஹெல்ப்னு சொல்லுங்கள். மீட் தாய் மீனாட்சி ஹாய், மதுரையிலிருந்து மகேஸ்வரன், நல்லா இருப்பீங்களா? ஓகே, மீனாட்சி, மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாலமுருகன் வருகின்ற ஆடி பட்டத்தில் காட்டில் என்ன பயிர் செய்கிறீங்க?
<laughs> நீயே நினைச்சுக்க.
வெங்காயம்.
ஆடிப்பட்டம் வெங்காயம் விதைச்சிட்டங்க.
ஐயோ குளிர்.
குளிருதுங்க, எனக்கு பயங்கரமா குளிருதுங்க.
உங்களை பார்த்தா ஹாப்பியாக இருக்கு சிப்பா. நன்றி. நான் தருமபுரி பாலக்காடு. ஓகேங்க. சுரேஷ், ஒரு டைம் கால் பண்ணால் எடுக்கவே இல்லை அந்த நம்பர். சாரிங்க, கொஞ்சம் எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸி, வேலைக்கு போயிடுவேன் நான். வீட்டில் இருக்கிற தெரியல.
எங்க சுரேஷ்? மறுபடியும் வேணா கால் பண்ணுங்க.
ஃபோன் பண்ண மறுபடியும் ஃபோன் பண்ணுங்கள். காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சில டைமிங்கில் எடுக்க முடியாமல் போயிருக்கும். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நன்றி சிஸ்டர். காந்திக்கிறோம். ஓகே, எல்லோரும் பெருசாக தான் இருக்குது. Okay okay. அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆமாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், வேறு யார் இல்லாத சரி.
இது ஏங்க இதுல என்னங்க டவுட்டு?
நீங்கள் போடுற வீடியோஸ் சாங் எல்லாம் சூப்பராக இருக்குது. Okay, thank you.
நன்றிங்க. நாங்க சும்மா விளையாட்டுக்கு எடுத்து விட்டோங்க.
அப்புறம் பெரிய ஆளு தான் சொன்னது, ரெண்டு பேரும் நேருக்கு நேருக்கு கியூட்டி.
புரியல.
பெரிய ஆளாக சொன்னது, பெரிய ஆளு சொன்னீங்களா? இல்லை ரெண்டு பேரும் நேராக தான் இருக்கீங்க ஒரே மாதிரி அப்படின்றாரு.
அ. ஐயோ, இன்னும் கொஞ்சம் நீ இன்னும் கொஞ்சம் குட்டியாவு.
ஆமாம், ஓகேங்களா, அவங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்களாமா.
இப்பதான் நான் பெரிய ஆள் ஆயிட்டேன்.
எப்போவும் அழகுதான். ஓகே, நன்றி. எப்போ இரவு நேரம் பகலாக தெரிகிறது. இல்லைங்க, அது இது மாதிரி இதில் கிளார் அடிச்ச மாதிரி தெரியுது.
<laughs> நாங்க வேற <laughs>
மணி கை வலிக்குது.
அஞ்சு நிமிஷம் ப பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மேட்டூர் மாலதி ஓகேங்க. இரவு ப நேரம் பகலாக தெரியுது. ஆமாம், பிரைட் அது மாதிரி காட்டுது. செல்லோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குது.
குவாலிட்டி குவாலிட்டி.
ஆமாம். கஸ்தூரி நல்லா இருக்கீங்களா?
ஏப்பா நீ இப்படி நின்னாலே கொஞ்சம் குளிராம இருக்குதுப்பா.
கஸ்தூரி எப்படி இருக்கீங்க? ம மலராஜ்
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மேட்டூர் மாலதி ஓகேங்க. Jayakumar Prakash Tiruvannamalai video super bro. உங்களுக்கு
Jayakumar யாரு திருவண்ணாமலை? நல்லா ஒத்து பாரு.
எங்க ஜெயபிரகாஷ்.
ஜெயபிரகாஷா?
ம் திருவண்ணாமலை நிறைய பேர் இருக்காங்க.
சரி சரி.
ப்ரோ உங்களுக்கு காடு இருக்கு? இருக்குங்க. காட்டில் இருந்து பேசிட்டு இருக்கோம்.
<laughs>
உங்களுக்கு பார்த்த காப்பி ஓகே ப்ரோ. திண்டுக்கல் பக்கமும் இடம் வாங்கலாமா? இடம் கம்மியாக கிடைக்குது. அப்படியா?
இங்க நாங்க அதெல்லாம் போய் அலசி ஆராயறது இல்லைங்க.
நாங்களாம் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கிங்க.
<laughs>
நம்ம அந்த அளவுக்குலாம் பெரிய வாங்குற அளவுக்குலாம் இல்லைங்க. ஓகே ராஜாராம் சவுதி, உங்கள் ஜோடி மிகவும் அருமை, வாழ்த்துக்கள். ஓகேங்க. அப்புறம் உங்களை பார்த்த ஹாப்பி. விவசாயம் பண்ணுற பேரில் மாட்டாங்க, அதை வாங்கி விற்கிறவங்க தான் பெரிய ஆள். ஆமாங்க, விவசாயத்து பண்ணுறவங்க பெரிய ஆள் ஆக மாட்டாங்க, வாங்கி விற்கிறவங்க தான். Please speaking English. Sweet angel அப்படின்றாங்க. இங்கிலீஷ் பேசணுமா? பெரிய லெவல் இங்கிலீஷ் வராது. Okay, how are you?
சும்மா <laughs> hi, how are you?
Sweet fine.
Fine. <laughs> Eating. <laughs>
சாப்பிட்டீங்களா?
ஆ.
அதுதான் சொல்ல முடியும்.
என்னது இந்த இது ரீல்ஸ்ல ஒண்ணு வரும்ல, வேர் are you going?
ஆமாங்க, பெரிய லெவலில் நமக்கு இங்கிலீஷ்லாம் வராதுங்க. ஸ்வீட் ஏஞ்சல் ஓகேங்க.
வராதுங்க.
இங்கிலீஷ் சின்னதாங்க, ஸ்மால் இங்கிலீஷ் தான்.
<laughs> வாங்க.
ஓகேங்களா, thank you.
ரொம்ப <laughs>
முத்துக்குமார் கமெண்ட் படிக்கிறீங்க மட்டும். சிங்கப்பூரில் ஒம்பது பதினாறு. ஆமாம், சிங்கப்பூரில் நாங்கள் விவசாயம் தான்.
சரி, அப்புறம் சீக்கிரமா சாப்பிட்டு தூங்குங்கண்ணா.
ஆமாம், இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. வெளிச்சம்லாம் இல்லைங்க, இது வீட்டு பக்கத்தில் இருக்கனால வெளிச்சம் தெரியுது.
நாங்க லைட்டு பக்கத்துல இருக்கோங்க. Light.
Nice, hello meet you. Okay, meet பண்ணதில் நன்றின்றாங்க.
ம்.
அன்பு தங்கை ரொம்ப நாள் ஆகிவிட்டது. சாரி தங்கை, இப்போ தான் இதய ஆப்ரேஷன் பண்ணுனா நாளாக கமெண்ட் பண்ண முடியல.
என்னையும் காமிங்க, மூஞ்சி தெரியல.
அண்ணன் அபூக்கர் திருநெல்வேலி.
என்னையும் காமிங்க.
ஐயோ, இதய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா?
ஹாய்.
அண்ணா உடம்பு பாத்துக்குங்க, நல்லா சாப்பிடுங்க.
சா பார்த்துக்குங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, உடம்ப பார்த்துக்குங்க.
அ, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா சாப்பிடுங்க, சரிங்களா?
என்ன ஓகேங்களா? வேற என்ன
இவ வந்து என்னோட பொண்ணு.
என்ன படிக்கிறீங்க?
தேடி.
தேடு.
<laughs> சரி ஓகே.
இவ நல்லா முட்டையே சாப்பிட மாட்றா, நல்லா சாப்பாடு சாப்பிட மாட்றா. அதனால எல்லாரும் திட்டுங்க இவள நல்லா சாப்பிட சொல்லி.
ம் லைட்டு வெளிச்சம் தெரியும் பாருங்க. என்னோட முடியல தெரியும் உங்களுக்கு லைட்டு வெளிச்சம்.
அஹ், உன்னோட முடி கருப்பா தானே இருக்குது.
இதாங்க இப்போ தெரியும் பாருங்க.
<laughs> கிளார் அடிக்குதுங்களா?
லைட்டு வெளிச்சம் தெரியுதா இப்போ? ஆமாம், இப்போ தெரியும் உங்களுக்கு இருட்டுன்னு.
ம். என் முடியல பாரு, வெள்ளை முடி, வெள்ளை வெள்ளை.
ஓகே ஓகே, ரொம்ப கமெண்ட் வந்துட்டுருக்குங்க, படிக்க முடியல.
அம்மு தூக்கம்மு
ஆ?
ஓகே, ஹாய் ஹாய் எல்லாருக்குமே ஹாய்.
உன்னை தூக்கவா?
ரெயினா இருக்கா? இல்லைங்க, ரெயின்லாம் மழை இல்லை.
ஐயப்பா.
லைவ் கட் பண்ணிடலாமா?
ஆ.
அக்கா ஒரு டைம் மேக்கப் போட்டு விடுங்க அண்ணா. அக்காவுக்கு
அக்காவுக்கு ஒரு டைம் மேக்கப் போட்டு விடுங்க.
மேக்கப் பார்க்கலாம்.
<laughs> பாத்து.
வேண்டாம் அம்மா, லிப்ஸ்டிக் அங்க வாங்கி சொன்னாங்கல்ல அவங்க.
நீங்கள் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும். ஓகே, தேங்க்யூங்க. தாய் மீனாட்சி, மீனாட்சி பெயர் வச்சா கோவில் உட்கார்ந்து இருக்கேன் சொல்கிறீங்களா?
ஐயப்பா ஐயப்பா.
தாய் மீனாட்சியின் பெயர் வச்சா கோவிலில் உட்காந்து இருக்கேன்னு சொல்கிறீங்களா?
என்னது
இல்லை இல்லைங்க, அது மீனாட்சின்னா அந்த கோவில்
அம்மா அம்மா அன்னைக்கு ஒரு நாள்
பேரு?
ஏரியா சைடு கூட நீங்கள் பக்கத்தில் இருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க.
அம்மா அம்மா அன்னைக்கு ஒரு நாள் ஹோம் இது பண்ண சொன்னாங்கல்ல.
சரிங்கம்மா, நீங்கள் மீனாட்சி தாய் மீனாட்சின்னு போட்டிருக்கீங்க.
அம்மா சாமி பேர் வச்சிருக்கீங்க, அதனால சரி மீனாட்சின்னு வச்சனால அந்த ஊரு மதுரை பக்கம்
ஓகே. ஓ வந்து மதுரை தான்.
மீனாட்சி.
அப்படியா நினைச்சு சொல்லிட்டாங்க. சாரிங்க. ஏம்மா
ஓகே, மதுரை அருண். ஓகே, மேட்டூர் வந்தால் வீட்டுக்கு வாங்க.
பாப்பா உன்னை கட்டி பிடிக்க எனக்கு குளிர்ல பாப்பா.
ஓகேங்க. ஹாய், பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ். விவசாய ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே சுரேஷ், ஹெல்ப் பண்ணுவாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணும். எந்த ஊர்?
நான் விட்டேன்.
திண்டுக்கல் மாவட்டங்க. விவசாயம்.
கை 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 கை.
அப்புறம் அன்பு மகள் மகனுக்கு தருமபுரி
ஆய் நாத்து
நான் இன்னைக்கு காலையில பல்லு விளக்குனேன்.
மாவட்டம் சகுந்தலா, சகுந்தலா சொல்கிறாங்க. ஹாய் மகள் ம
அம்மா என்னமோ தெரியுது.
ஓகேங்க, நன்றி.
லைட்டு.
ஆ
ம்
ஓகேங்க, நானே ரொம்ப மிஸ் இந்தியா.
இந்தியா வந்தா வாங்க.
ரிப்ளை பண்ண மாட்டீங்களா சிஸ்டர்? தேவராஜ், ஐயோ நிறையா கமெண்ட் இருக்குன்னா படிக்க முடியலங்க. ராஜாராம் சவுதி, ஓகேங்க. ஹாய் ஹாய், எல்லாருக்குமே hi.
Hi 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 hi.
தேனிக்கு வாங்கப்பா. ஓகே வர்றாங்க. இருவரும் அழகு நண்பா. ஓகேங்க, நன்றி.
சரி எண்டு பண்ணிடுவோமா?
ஓகே, தேனிக்கு வந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கணுங்க. ஓகேங்க.
ரெண்டு ரெண்டு ஐயன் இன்
நாகராஜ் அவரு
ம்
நல்லா இருக்குங்க மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
எங்க அப்பா நாகராஜ் குமாரப்பா
நாகராஜ்
நாகராஜா
குமாரப்பா
இங் இப்போ தான் இங்கே உங்கள் வீடியோ பார்க்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
குமாரராஜா
Thank you. உங்கள் அகிலா.
அடிக்கிட்டுருவாங்க.
குமாரப்பா தானே நீங்க நாகராஜ்?
ஆஹா, குமாரகுமார் ராமராஜ் இல்ல, குமாரப்பாவோட பேர் என்னன்னு உங்களுக்கு
ஓகே, ராசி அழகாக பண்ணியிருக்கீங்க. ஓகேங்க, தேனிக்கு வாங்க. ஓகே, நிச்சயமாக வர்றோம்.
தேனி.
தெரியுமா?
அங்க நீங்க தேன் தருவீங்களா?
மண்ணுக்கு மரம் அழகு, மனிதனுக்கு விவசாயம் அழகு, உங்களுக்கு சேனலுக்கு நீங்கள் இருவரும் அழகு.
குமாரப்பாவோட அப்பா பேரு முருகன்.
ஐயோ எப்படிங்க இப்படிலாம் கவிதை?
குமாராவோட அப்பாவோட பேர் வந்து முருகன், சரியாங்க?
தேனிக்கு வாங்க. குட்டீஸ் வணக்கம். குட்டீஸ் வணக்கம் உனக்கு
குமாரப்பா.
குட்டீஸ் வணக்கம்மா. வணக்கம் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
வணக்கம் வணக்கம், மீண்டும் மீண்டும் வணக்கம்.
நன்றி சொல்.
மீண்டும் மீண்டும் வணக்கம்.
ஓகேங்க. முருங்கை மரத்தில் தண்ணி ஊற்றுங்க. முருங்கைக்காய் எல்லாம் பறிச்சாச்சா?
எப்பா
இல்லைங்க, பறிச்சுட்டே இருக்காங்க.
ரொம்ப வரலங்க. ஆனா விலை அதிகமா இருக்கு, காய் கம்மியா இருக்குங்க.
நீங்கள் எந்த ஊர்?
காய் இப்ப எப்ப காய்
திண்டுக்கல் மாவட்டங்க. நீங்கள் எந்த ஊர் பஸ் கேட்டுறீங்க சிஸ்டர்?
என்னது?
இந்த கை வலிக்குது, நீ கொஞ்சம் பிடிச்சிட்டு பறிச்சுன்னா பரவாயில்ல.
ஏன் உன் பிள்ளை போற என்னை விட மாட்டேங்குது. ஏம்மா
ம் ஓகேங்க. இது சிஸ்டர் வணக்கம்.
ஆ இருக்கிறேன்
நீங்கள் எப்போதும் கமெண்ட் படிப்பீங்க, நன்றி.
பாவம் தான்.
நீங்கள் எப்போ கமெண்ட் படிப்பீங்க எதிர்பார்த்துட்டே இருக்காங்களாமா?
யாருங்க நாங்க படிக்கணுமாங்க?
ஆமாம்.
சிஸ்டர் வணக்கம். நீங்க எப்பவும் ஏ
ஓகேங்க, டைம் ஆச்சு. இவங்க இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கிற படிப்பாங்க, அவங்க தான் தெரியும் படிச்சு.
ஏய் அவங்க காந்தி கிராமக்காரங்க.
ஆ ஹாய் குமார், வணக்கங்க.
மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு.
வணக்கம் சரவணா.
அமெரிக்கா அங்கிள்.
நான் மதுரை தான்ப்பா. மதுரைக்கு வந்தால் வீட்டுக்கு வாங்க. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர்.
ஏம்மா ஒரே நிமிஷம் நீ தூக்கியம்மா.
ஹாய் மீனாட்சி.
மாமா ஒரே நிமிஷமா.
நிச்சயமா
சரிங்கம்மா.
ஏம்மா மாமா
நிச்சயமா வர்றோம்மா.
மதுரை அந்த மீனாட்சி கோயிலுக்கு வர்றோம், வந்து உங்களையும் பாக்குறோம்.
கம்முன்னு இருக்கு மேடம்.
ஏம்மா அது அமெரிக்கா அங்கிளோட போட்டோ தானே?
இவங்கள அமெரிக்கா அங்கிள்லாம் தூங்கிட்டு இருப்பாங்கன்னா அவங்க எழுந்திருக்க மாட்டாங்க.
ஓகே, நாங்கள் திண்டுக்கல்ங்க.
இதோ இத அந்த அமெரிக்கா அங்கிள்.
அக்கா சண்டே.
அமெரிக்கா அங்கிள்லாம் வரல, இன்னும் எழுந்திருக்கல அவங்க.
ஹாய் ஹலோ அண்ணாப்பாட்டி மேடம்.
அம்மா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஹாய், மாலை வணக்கம்.
தர்ணிச்சா நாங்க உட்காந்து செல்லு பாத்துட்டியா?
ஆவியூர் ஆவியூர் முருகன் குணால். ஆவியூர்னா அந்த அமுக்கணும்ல.
ஆமா ஆமா, ஆவியூர் அவங்கதான்.
ம். ஓகேங்க. நிறையா மெசேஜ் வந்துட்டுருக்கு, படிக்க முடியல. ஹலோ நீங்கள்
ஐயோ குளிருதுப்பா, போலாம்ப்பா.
ஏப்பா நான் இதுக்கு போய்க்கலாம்.
ஹலோ நீங்கள் அனுப்பட்டி மேலே இருக்குன்னு
போமா, என்னால என்னால தூக்க முடியலமா.
நானே
தெரியுங்க.
ஆ
ஐயா ஐயா
அனுப்பட்டி புரியலைங்க நீங்கள் சொல்கிறது.
என்ன
ஐயா
பாப்பா பிள்ளை நலமா?
என்னது?
பாப்பா பிள்ளை நலமா?
பாப்பா பிள்ளை நலம்.
நலம்னா உன் நலம்னா என்னது?
ஓகேங்க, சூப்பர். தீபா எஸ் ஹாய்.
நலம்னா நலம், நல்லா இருக்கியா?
குமார் ஹாய்ங்க. தேவிகா ஹாய். ஓகேங்க, இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுங்க.
சாரி அடிக்கு
போதுங்க,
போதும். ஹாய், பாய்ங்க,
ஏங்க முடிச்சிடலாங்க.
இருபத்தி நாலு நிமிஷம் போயிடலாமா?
முடிச்சிடலாம். ஹாய் ஏகே வில்லன் ஹாய் அண்ணா அக்கா
நான் படிக்கிறேன்,
ஹாய்.
ஹாய்.
நானும் படிக்கிறேன்,
உன் பிள்ளை டான்ஸ்
ரொம்ப இருட்டாயிருச்சுங்க.
நானும் படிக்கிறேன், நானும்
உன் பிள்ளை படிக்குதான், படிங்க,
ஆ படிங்க, சீக்கிரம் படிங்க.
சீக்கிரம் படிங்க. Hi bro.
நேரம் நேரம்
நீங்கள் கொஞ்சம் அதிக நேரம் லைவ் போட்டால் அதிக பெண்கள் வெட்டியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசினால் அதில் கொஞ்சம் அர்த்தம் உள்ளது. பேசாதனால அர்த்தம் இருக்கா? ஓகேங்க, ட்ரை பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம். தனியாக ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? லைவ் பேசிகிட்டு இருக்கேன் உங்கள் பக்கத்தில். ஆனைப்பட்டி மேலே இருக்கிறது தெரியுங்க. ஆனை அணைப்பட்டி அணைப்பட்டிங்க.
அணைப்பட்டி, அணைப்பட்டி திண்டுக்கல் பக்கத்துல இருக்க அணைப்பட்டி.
ஆனைப்பட்டி
ஆ தெரியும் தெரியுங்க, அணைப்பட்டி தெரியும்.
அணைப்ப அணைப்பட்டி அணைப்பட்டி இல்ல அணைப்பட்டின்னு
அணைப்பட்டி
நாற்பத்தி ஆறாவது
சொல்லுவாங்க.
டீ எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்களா?
லைக்கா? ஓகேங்க, thank you. R C வால் சூப்பருங்க.
அம்மா எம்
Ponraj hi, how are you? நல்லா இருக்காங்க பொன்ராஜ்.
நான் விட்டேன், நான் விட்டுட்டேன்.
ஓகேங்க, பாய்.
இங்க உன் பிள்ளைய பாரு, இங்க உன் பிள்ளை பாரு எப்படி தொங்குது பாரு.
ம் சரி, ஓகே, எடுத்துரு. Okay, thank you. எத்தனை பேர் பார்த்துருக்காங்க?